Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket the biggest அப்செட்னு சொல்லலாமா? இது அப்செட் சொல்ல முடியாது. Afghanistan is a very good team and huge win ஜெயிச்சாங்க, அது வேணால் சொல்லலாம். And it will be tough கேமாக இருக்குன்னு தான் தெரியும். ஏன்னா bowlers win you tournament எப்போதும் நான் சொல்கிறது. Again left arm fast bowler Fazalhaq Farooqi top cream எடுத்துட்டாரு நியூசிலாந்தை. Rashid Khan any day is a world class player, leg spinner, wicket taker, might be expensive their wicket taker. இன்னைக்கு ஒரு எக்ஸ்பென்சிவ் கூட இல்லை. ஃபோர் ஃபார் செவன்டீன், கேப்டன் வேறு. இவ்வளோக்கும் லாஸ்ட் இயர் ஃபுல்லாக இன்ஜுரி, நிறைய மேட்சஸ் ஒரு விளையாடவே இல்லை. கடைசியாக காம்படிட்டிவ் கிரிக்கெட் பார்த்தா ஐபிஎல் குஜராத் டைட்டன்ஸ் தான் விளையாண்டாரு. இப்போ என்ன ஒரு பியூட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதே குஜராத் டைட்டன்ஸுக்கு கேன் வில்லியம்சன் விளையாண்டாரு. நிறைய மேட்சஸ் கிடைக்கலாம்னு நெட்ஸில் நிறைய விளையாடிருப்பார் ராஷித் கான். இந்த ஐபிஎல்ல சொல்கிற பதினாலு மேட்ச்லையும் அந்த நெட்ஸில் விளையாண்டு அதே கேன் வில்லியம்சன் இதே ராஷித் கான் தான் இன்னைக்கு அவுட் பண்ணியிருக்காரு. See, cricket is you know great leveller. ஏன்னா கேன் வில்லியம்சன் மாதிரி ஆள் அவுட் பண்ணுறது, அந்த மாதிரி இந்த ஸ்மால் சேஸ் ஒன் சிக்ஸ்டிலாம் அவரெல்லாம் நின்று அடிச்சுட்டு போயிருப்பாங்க. இல்லை இன்னும் நீங்கள் சில சில விஷயங்கள் நீங்கள் நிறையா இருக்குது நோட் பண்ணுறதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் சிஎஸ்கேவோட ரெஃபரன்ஸ் இங்கே எடுத்துன்னு வரேன். First first and foremost Afghanistan one fifty nine for six. இந்த பிச்சில் கயனால one sixty is a good score if you have good bowling attack. நீங்கள் பும்ரா வச்சுட்டு கடைசி நாலு ஓவர் தான் போடுவான்னா வேலைக்கு ஆகாது. இவங்க பாருங்க, ஸ்டார்டிங்கில் முடிச்சு நூறு ஐம்பது ஒரு ஓவர் தான் போட்டார். பதினஞ்சு ஓவரில் முடிச்சுட்டாங்க பற்றி அவங்க கிளம்பி வீட்டுக்குன்ட்டுன்னு. So this bowling attack can win you matches. Rashid Khan அதுக்கு எக்ஸாம்பிள். அவங்க பேட்டிங் பண்ணும்போது Gurbaz and Ibrahim Zadran hundred and three opening பதினாலு ஓவரில், ஃபோர்டீன் பாயிண்ட் த்ரீ ஓவர்ஸில். And world class bowler Trent Boult, Matt Henry, Ferguson bowling போடுறாங்க. Kane Williamson you know super captain, ஒன்றும் பண்ண முடியலையே. மூணே மூணு பேர் தான் ஸ்கோர் பண்ணது. Gurbaz eighty out of fifty six balls, அஞ்சு சிக்ஸ் வாங்கி டமால் ஒன் ஃபார்ட்டி டூ. இப்ராஹிம் ஜத்ரான் ஒரு ரெண்டு சிக்ஸ். அஸ்மத்துல்லா பதிமூணு பால் இருபத்தி ரெண்டு, one six nine strike rate, two six. மூணே மூணு பேர் தான் ஸ்கோர் பண்ணாங்க. Score one sixty. நம்ம தான் இன்னும் நம்பர் நைனில் எனக்கு ஆல்ரவுண்டர் வேணும், நம்பர் எயிட்டில் அக்ஷர் வந்தால் நல்லா இருக்குமே, அவர் நம்பர் நைன் ரெண்டு எடுப்பார், இதெல்லாம் நினைக்க. T twenty this is how you play காமிச்சாங்கல்ல, brilliant. One sixty chase பண்ணிக்கணும். பட் ராஷித் கான், நபி இல்லை முஜீப் வேற இல்லை, நபி, நூர் அஹமத், ஃபசுல் ஃபரூக்கி left arm fast ball vulnerable all over the world people are vulnerable நான் சொல்லிட்டே இருப்பேன் நான். Not only Asian player, any player, but New Zealand பிளேயரே வல்னரபிளா left arm fast பால் விளையாட முடியல பாருங்க ஃபசுல் வரைக்கும். எல்லாருமே டாப் எட்டு நான் டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே போட்டீங்க. நான் போட்டதுக்கே சொன்னீங்க, இல்லை சார் இங்கே இந்த ஆஸ்திரேலியா வரும், இங்கிலாந்து வரும், அவர் வருவார், இவர் வருவார், இவர். நான் அப்பயே சொன்னேன், இந்த ஒரு ஃபார்மேட்டில் மட்டும் கணிக்கவே முடியாது. The day who plays well they can win the any one. Example தான் யூஎஸ்ஏ அடிச்சிச்சு பாகிஸ்தானை, நேற்று கனடா அடிச்சிச்சு அயர்லாண்டை, ஆப்கானிஸ்தான் இப்போ நியூசிலாந்து அடிச்சிச்சு, பங்களாதேஷ் ஸ்ரீலங்கா அடிச்சிச்சு நெய்பரிங் கண்ட்ரியை. இப்போ தான் ரெண்டு விக்கெட்டில் ஜெயிச்சாங்க பங்களாதேஷ். So you know get ready for some upset. Again as always I say, bowlers win you tournament. Right, one sixty one fifteen போர்டில் வச்சுட்டாங்க. சேஸ் பண்ணுவேன். டாப் ஆர்டர் சுத்தமாக gone, forty three for five. Power பிளேலேயே thirty three for four. அவங்க forty four for no loss. ஏன்னா ஃபர்ஸ்ட் நியூசிலாண்டோட ஃபர்ஸ்ட் பத்து ஓவரில் ஏழு பேர் அவுட் ஆனது. ஆமாம், கிரிக்கெட்டில் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருந்தால் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். And T twenty New Zealand you know choke ஆகிட்டாங்கன்னு தான் சொல்லணும் நான். நெவர் எக்ஸ்பெக்டட். ஒரு பார்ட்னர்ஷிப்பே இல்லை பாருங்க. ஒரு பார்ட்னர்ஷிப் இருந்து அவுட் ஆகுறது வேற. எது கட்ட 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 ஐயோ என்னப்பா என்னப்பா பேட் கட்டினா இல்லையா, யாரு அவர் அனுப்பு சாட்னர் பிரேஸ்வெல் நீ சாப்மேன் ரெடியாவே what happen K what's happening man hi அப்படின்றது முடிஞ்சு போச்சு. ஃபிஃப்டி சிக்ஸ் ஃபார் செவன் அவ்வளோதான். இல்லை சிஎஸ்கே ரெஃபரன்ஸ் நாங்கள் எடுத்துகிட்டு வரோம். சிஎஸ்கே இப்போ வந்து சிஎஸ்கே பிளேயர் மூணு பேர் இதில் விளையாண்டாங்க, உங்களுக்கு தெரியும். சாட்னர் நாலு ஓவர் இருபத்தி நாலு ரன், விக்கெட் கிடைக்கல, he bowled well. Daryl Mitchell ஒரு ஓவர் போட்டார், பதினாறு ரன் கொடுத்தாரு. ஸோ இங்கே ரெண்டு பேரும் சேர்ந்து அஞ்சு ஓவரில் நாற்பது ரன். பேட்டிங் வந்தால் கான்வே எட்டு ரன் தான். அவர் ப்ளேம் பண்ண முடியாது, ஏன்னா கொஞ்ச நாளாவே இன்ஜுரி, காம்படிட்டிவ் கிரிக்கெட் விளையாடல, ஐபிஎல் வேறு விளையாடல. பட் டேரல் மிச்சல்லாம் விளையாண்டவர் தானே. நான் சொன்ன ஒன் டே இன்டர்நேஷனல் வேறு, டி டுவெண்ட்டி வேறுன்னு. ரவிச்சின் ரவீந்திரன் ஃப்ளாப் ஆவார் டி டுவெண்ட்டியில், அவரும் ஃப்ளாப் தான். கம்பேர் கன்சிடரிங் வேர்ல்டு கப்பில் அவர் பண்ணது. அதே மாதிரி டேரில் மிட்செல் அஞ்சு ரனில் அவுட்டு. ஃபின் ஆலன் டக்கு, கான்வே எட்டு, ரெண்டு பேருமே அவுட் ஆஃப் இன்ஜுரியிலேருந்து வருது, ஃபார்மில் இல்லை. கேன் வில்லியம்சன் ரொம்ப நாளாச்சு கிரிக்கெட் விளையாடிய ரஸ்டி. அதான் நான் சொல்கிறேன், என் ஃபார்மில் இருக்கும் ரஸ்டியா சும்மா ஆறு மாதம் கழிச்சு வந்து பட்டி டீ பட்டெல்லாம் வேலைக்கு ஆகாது. You should be constantly playing match practice வேணும்னு. இப்போ எதுக்கு இங்கே சிஎஸ்கே ரெஃபரன்ஸ் கொண்டு வந்தான்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, சாட்னர், டேரில் மிட்செல், கான்வே இவங்கெல்லாம் ட்ரெயின் அண்டர் டிவைன் பிராவோ, உங்களுக்கு தெரியும். Dwayne Bravo, M S Dhoni, Stephen Fleming, Mike Hussey and all. இப்போது ஆப்கானிஸ்தான் பண்ண ஒரு பெரிய பிரில்லியண்டான வேலை என்னன்னா, லோக்கல் ஃபேவர் வேணும்னு இவங்க மேட்சஸ் எல்லாம் வெஸ்ட் இண்டீஸ் நடக்குது, super eight West Indies, semi final final எல்லாமே வெஸ்ட் இண்டீஸ் நடக்கிறதுனால கூப்பிட டெவன் பிராவா, டிஜே பிராவா, சாம்பியன் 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 டான்ஸ்லாம் ஆடி இருக்காரு இன்னைக்கு பிராவோ. அவரோட coaching as it they are good bowlers. Fazalhaq Farooqi ஆகட்டும், நூர் முகமது அகமது ஆகட்டும், நவீன் உல் ஆகட்டும், அவரும் மூணு ஓவர் பத்து ரன். ராஷித் கான் சூப்பர் போலர்ஸ். அவங்க கூட வந்து பிராவோ மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் வரும்போது என்ன ஆகும்னா it added value. அதுதான் இங்கே காமிச்சது. ஃபசல்ஹக் ஃபரூக்கி four wickets for seventeen run, Rashid Khan four for seventeen, Nabi two for sixty. மூணு பேருமே பத்து விக்கெட் வரட்டான்னு கிளம்பிட்டாங்க. இதே பிராவோ தான் மூணு வருஷமா இத்தனை பிளேயருக்கு ட்ரைனிங் கொடுத்துருந்தது. சாட்னர், டேரில் மிட்செல் ஆகட்டும், கான்வே ஆகட்டும். ஆனால் கடந்த இருபது நாளாக தான் இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காரு பிராவோ. போலிங் கோச் அவர் ஆப்கானிஸ்தான் அப்பாயிண்ட் பண்ணாங்க ப இரு பதினஞ்சு இருபது நாள் முன்னாடி போலிங் கோச்சா, டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி. இவங்க பேட்டிங் கோச் வந்து Jonathan Trott, England player. Bowling கோச்சா expert, local favour வேணும். எந்த அளவுக்கு பிளானிங் பண்ணுறாங்க பாருங்க. இவங்க வேணும் நமக்கு லோக்கல் ஃபேவர்ன்ட்டுன்னு. வெஸ்ட் இண்டீஸை பற்றி இவரோட யாருக்கு நல்லா தெரியும்? இந்த மேட்ச் இவங்களுக்கு கயானால நடக்குது. இந்த இந்தியா பா இந்தியா அயர்லாந்து அந்த மேட்ச் கிரவுண்டு கிடையாது, இது நியூயார்க் இல்லை, கயானா. வெரி குட் இன்னும் ஸ்போர்ட்டிவ் விக்கெட். அவ்வளோ ஒன்றும் வெனம்லாம் இல்லை விக்கெட்டில். They bowl really well on to the spot. Some careless shots, L B W Khan read the googly, எது குக்லி, எது ஃப்ளிப்பரு, எது தூசரா தீசரா எதுவுமே தெரியல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் நின்றுங்க. தமிழில் போட்டோ போட்டிருக்கேன் பாருங்க. ஸோ இந்த இடத்துல அவரோட பிராவோ கயானா, இதே கயானால இது மூணாவது மேட்ச். இதுக்கு முன்னாடி நடந்த மேட்ச்சில் West Indies one thirty seven chase பண்ணி ஜெயிச்சாங்க, பப்பு நியூ குனியான்னு நினைக்கிறேன். இன்னொன்று வந்து இதே ஆப்கான் உகாண்டாக்கு எதிராக ஒன் எயிட்டி த்ரீ அடிச்சாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் ஒன் சிக்ஸ்டி எடு we will ஃபைட்டுன்னு. ஒன் சிக்ஸ்டி எடுத்தாங்க. They fought and they won huge victory, eighty four runs. Net run ரேட்டில் எவ்வளோ வரும் பாருங்க. ஆல்ரெடி நீங்கள் எல்லாம் சொன்னீங்க எந்த குரூப்ல இருந்து பாருங்க சார் வெஸ்ட் இண்டீஸ் நியூசிலாந்து வரணும். ஆப்கான் ஆல்ரெடி ரெண்டு மேட்ச் ஆச்சு, மேஜர் அப்செட் நியூசிலாந்து நவுத்தி விட்டாச்சு. நியூசிலாந்து வெஸ்ட் இண்டீஸ் யாராவது ஒருத்தர் தான் வர முடியும். ஆல்ரெடி அப்செட் ஆச்சா. அங்கே இப்போ பாகிஸ்தான் இந்தியா, அந்த இடத்துல இந்தியா கன்ஃபார்மாக குவாலிஃபை ஆகிடும். பாகிஸ்தான் நிலைமை பாருங்க. ஸோ அங்கே ஒரு அப்செட்டு, இது அப்செட் மேலே அப்செட் பார்க்கணும். இன்னைக்கு முக்கியமான மேட்ச் இருக்கு, Australia versus England. That will give you some indication அங்கேருந்து யார் வர போறான்னு. Anyway, outstanding outstanding spell by left arm face fast bowler Fazal and new ball spell ஆகட்டும், ஸ்டார்டிங்கில் அவுட் பண்ணது ராஷித் கான் அண்ட் நபி அவங்களோட மேஜிக் Clueless, rusty New Zealand player, no clue at all. Funny part நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான், கேன் வில்லியம்சன், ரஷீத் கான்லாம் ஒரே குஜராத் டைட்டன்ஸ் விளையாண்டாங்க. You couldn't read them. One sixty plus is a winning team score இதில். அதே மாதிரி one fifty nine they showed that we can beat New Zealand மாதிரி டீமை. ஆல்மோஸ்ட் எல்லா ஐசிசிலையும் செமிஃபைனலுக்கு வந்துடுவாங்க அவங்க. But they couldn't do anything. Only மூணே மூணு பேட்டிங் கான்ட்ரிபியூஷன், மூணே மூணு bowling contribution. வரட்டா கிளம்பியாச்சு. மூணு bowlers, மூணு பேட்ஸ்மேன். Let's இனிமேல் இருக்கிற மேட்ச் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். வேர்ல்ட் கிளாஸ் ஸ்பின்னர் இருந்தால் இதுதான். எந்த மாதிரி பிச்சாக இருந்தாலும், எந்த மாதிரி டீமாக இருந்தாலும், you can put them down, knock them down, don't give them room. கொஞ்சம் ஓகே, கொஞ்சம் லூஸ் பால் போடலாம், கடைசியில் கொண்டு வரலாம். ராஷித் கான் பசில் பொறிக்கிறான்னு இருந்தா வில்லியம்சன், மிச்சல் வரலாம், அடிச்சுட்டு போயிருப்பாங்க. புஷ்டார் பாருங்க பதினஞ்சு ஓவரில். This is what I always say that very very important. Don't wait for nineteenth over starting பண்ணும்போது. பார்ப்போம். இந்தியா பாகிஸ்தான், ரோஹித் சர்மா விளையாடுவாரா இல்லையான்னு காதால ஒரு வீடியோ போட்ட டவுட் பண்ணல. இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் வந்து திருப்பி நெட்ஸில் விளையாடும்போது அடிபட்டிருக்கான், தெரியல அது என்ன ஏதுன்னு செக் பண்ணிட்டு வரோம். எனிவே, நாளைக்கு நைட்டு தான் இந்தியாவுக்கு மேட்ச்சு. இன்னொரு வீடியோ ஒன்று ரெடி இருக்குது, some comparison Pakistan and India, ஏன் எவ்வளோ பெரிய rivalry, why it is like Argentina versus Brazil football மாதிரி எது கிரிக்கெட்டில் பேசுகிறாங்கன்னு அடுத்த வீடியோ எடுத்துகிட்டு வரோம். இதுவே நிறைய பேர் காலிலேருந்து கேட்டிங்க, ஒரு பர்சனல் வேலை இருந்தாலும் போட முடியல, லேட் ஆயிடுச்சு. பட் நெவர்தலெஸ் அந்த இது மேட்ச்சு பங்களாதேஷ் ஜெயிச்சிட்டாங்க ஸ்ரீலங்காட்ட. அதுவும் கிட்டத்தட்ட அப்செட் தான். அது துஷாரா அதுலேயும் இருக்காங்க சிஎஸ்கே பிளேயர்லாம். நான் இப்போ சொல்கிறது தான், தோனி is Dhoni. இதே பிளேயர் அங்கே இருக்காங்க, தீக்ஷனா, பத்திரானா, ஸ்ரீலங்கா தோத்துச்சு. இதே Conway, Santner, Mitchell, C S K, New Zealand தோத்துச்சு. See, analyse, when you analyse, no, so many things இருக்குது இதில் பார்க்கறது. வெறும் பேட் அண்ட் பால் மட்டும் கிடையாது. எனிவே, ஆதரவு கொடுத்த அத்தனை பேருக்கு நன்றி. பொறுமை பார்த்த அத்தனை பேருக்கும் நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.